ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு தவறு மட்டும் செஞ்சிடாதீங்க. சாய் என்ன கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற அந்த எண்ணமோ வார்த்தையோ உங்கள் மனதில் எந்த ஒரு டைம்லேயும் தோன்றவே கூடாது. இந்த ஒரு வார்த்தை மட்டும், இந்த ஒரு எண்ணம் மட்டும் உங்கள் மனதில் வந்து எழவே கூடாது. சாய் என்ன ஏன் கைவிட்டுட்டாரு, ஏன் சாயி என்னை கைவிட்டுட்டீங்க, உங்களை நம்பி நான் பிரார்த்தனை பண்ணினேன், ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய துன்பம், எதனால் இவ்வளோ சோதனைகள் தடைகள் அப்படின்னு நம்ம வந்து நெகட்டிவ் தாட்குள்ள வந்து போகக்கூடாது. எதிர்மறை சிந்தனைகள் இருக்கவே கூடாது. சாய் என் கை விடலை, என்ன ஏதோ கால நேரம் எனக்கு எதிராக இருக்குது, சீக்கிரமாக எல்லாமே சரி செஞ்சிடுவார். இந்த டைம் என்னோடய பிரார்த்தனை நான் கேட்ட நேரத்தில் நடக்கலை, அது எதனாலங்கிறது என்னோடய சாய்க்கு தெரியும், என்னோடய அப்பாவுக்கு தெரியும். என் அப்பா வந்து எப்பொழுதுமே என்னோடய நல்லதுக்கு தான் எதாக இருந்தாலும் செய்வார். நான் அனுபவிக்கிற கஷ்டத்தை அவரும் அனுபவிச்சிட்ருக்காரு. ஒரு குழந்தை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவும் அம்மாவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. வெளியே காட்டிக்கலைன்னா கூட, ஏன்னா வெளியே காமிச்சிட்டு அந்த குழந்தை வந்து மேலும் வந்து பலவீனமாவாங்க. அதனால் வந்து ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா சரியாயிருப்பான்னு அந்த குழந்தைக்கு தட்டி கொடுத்து ஆறுதல் தான் சொல்லுவாங்க. அதே நிலையில தான் நம்மளோட சாயும் இருக்கார். அந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்காரு. கூடவே இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, ஆனால் இன்னும் என் நிலைமையை மாற்றலேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோவப்படக்கூடாது. குழந்தை வந்து அழுகும், வலி தாங்க முடியாமல் அழுகுமே தவிர பெற்றோரை உதறி தள்ளிட்டு போயிடாது. அழுதாலும் அவங்க அம்மா கையிலே தான் இருக்கும், அவங்க அப்பா கையை வந்து விடாது. அதே மாதிரி தான் நம்மளும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கையை விட்டுறக்கூடாது, அம்மாவோட மடியை விட்டு இறங்கிடக்கூடாது. ஏன்னா பாதுகாப்பு கிடையாது இந்த கலியுகத்தில். இதை விட பாதுகாப்பான இடம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஐக்கியமான சாய் ஒரு குருவாகவும் கடவுளாகவும் நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அவர்கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா ஏதோ நேரடியாக பேசுகிற அந்த ஒரு உணர்வு எங்கேயும் கிடைக்காத ஒரு உணர்வு. அந்த ஒரு காரணத்திற்காக தான் இன்றைக்கி எவ்வளோ பக்தர்கள் அவர் தேடி தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை அவர் தரிசனம் பெற்றாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து கொடுத்துட்றாரு சாய். ஆத்மார்த்தமான அந்த ஒரு புரிதலை கொடுத்துட்றாரு. அந்த புரிதலை பெற்று அனுபவித்து தான் நம்ம எல்லாரும் சாயோட பக்தர்களாக இருக்கோம். அப்படிப்பட்ட நம்ம ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கும் பொழுது நம்மளோட பிரார்த்தனைகள் கொஞ்சம் தள்ளி போகும்போது எதிர்மறை சிந்தனைகளுக்குள்ளே நம்ம வந்து அகப்பற்றக்கூடாது.
அந்த நெகட்டிவான சிந்தனைகள், தேவையில்லாத சந்தேகங்கள், நம்ம மேலே சந்தேகம், நம்ம பக்தி மேலே சந்தேகம், இதெல்லாம் ஆட்டி அசைச்சு பார்க்கும். நமக்கும் இறைவனுக்கும் உண்டான உறவை வந்து அசைச்சு பார்க்குற ஒரு மோசமான சக்திகள், கெட்ட சக்திகள், அதில் வந்து நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது. எப்பொழுதும் பாசிட்டிவாக இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, என்ன நேர்ந்தாலும் சரி, நான் சாயோட கைகளை விட மாட்டேன். அவர் எனக்கு கை கொடுத்துருக்காரு. அந்த கைகள் யாருக்கும் கிடைக்காத கைகள் எனக்கு கிடச்சிருக்கு. என்ன நடந்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் சரி, நான் அந்த கையை விட மாட்டேன்னு நம்ம ரொம்ப அழுத்தமாக பிடிச்சிக்கணும். அந்த அழுத்தத்தை அசைத்து பார்ப்பதற்கான சூழ்நிலைகள் ஆயிரம் நேரம், எப்படி ஆயிரம் வரும். அது எல்லாத்தையும் தாண்டி அழுத்தமாக நம்ம வந்து பிடிச்சிக்கணும். குரு சரித்திர கதைகள் நீங்கள் கேட்டுட்ருப்பீங்க நம்புகிறேன் நான். தயவு செஞ்சு கேட்கலன்னா அந்த அன்றைக்கி பதிவை கேளுங்க. குரு பக்தி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு அதை விட சிறந்த ஒரு விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. அதற்காக தான் என்னமோ சாதி அவர்களுக்கு வந்து அதை வந்து பாபா வந்து கனவில் தோன்றி வந்து சொன்னார் விளக்கத்தை. ஏன்னா அவர் சாதி அவர்களுக்கு மட்டும் கொடுத்த விளக்கம் கிடையாது. அதன் மூலமாக அது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், அந்த கதைகள் எல்லாம் நம்ம எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பக்தருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நிகழ்த்தி கனவுல போயிட்டு அவர் சொன்னதை வந்து பதிவு செஞ்சிருக்காரு குரு சாய் சச்சரிதத்தில் ஹேமந்த் பந்த் மூலமாக. இதை பார்த்து நம்ம அதை படித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு குரு சரித்திரத்தை நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அதெல்லாம் படிக்கும்போது குருவின் சக்தி மகத்துவமானது. எந்த சூழ்நிலையிலும் குரு பக்தியை வந்து விட்டுறக்கூடாது. கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குரு பக்தி எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு. குரு சரித்திரம் கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தயவு செய்து முழுவதுமாக அன்னன்னைக்கு பதிவு அன்னன்னைக்கு கேளுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதெல்லாம் வந்து. ஏன்னா பிரார்த்தனைங்கிறது எப்படி இருக்கணும், பூஜை முறைகளை கவனம் செலுத்துறதை விட்டுட்டு இறைவனை புரிஞ்சிக்க வந்து முற்படுவோம். திரும்ப திரும்ப நான் தான் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த பூஜை பண்ணலாமா, அந்த வழிபாடு செய்யலாமா, அந்த பரிகாரம் செய்யலாமா, இப்படி விளக்கேற்றலாமா, இந்த மாலை போடலாமா, இந்த உணவு சாய்க்கு வந்து கொடுக்கலாமா, இந்த மாதிரியான கேள்விகள் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுருங்க. ஏன்னா இதெல்லாம் பலன் தராது. இது அனைத்தும் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கூட வந்து பலன் கொடுக்காது.
சாயை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதுதான் குருவை வந்து புரிந்து கொள்ளணும். குருவை நம்பணும். குருவுக்கு வந்து அதுதான் மிகப்பெரிய சேவை. குரு வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது தான் குருவுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய சேவை. குரு சேவைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறது, அவருக்கு வந்து கலர் கலராக ட்ரெஸ் வாங்கி போடுறது, விலை உயர்ந்த பட்டாடைகளை வந்து கோவிலில் உள்ள சிலைகளுக்கு வந்து தானமாக கொடுக்கறது, பாபாவுக்கு அந்த ஆரத்தி டைமில் இந்த ட்ரெஸ்ஸை வந்து போடணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்படுறது. இதை விட முக்கியமானது குரு வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம வந்து சரியாக அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அதுதான் குருவிற்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய சேவை. அதனால் பூஜைகளையும் வழிபாட்டு முறைகளையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, தவறுன்னு சொல்ல வரலாம், செய்யுங்க. வீட்டில் செஞ்சால் தான் நல்லது. அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்பொழுதும் வந்து வீட்டில் வந்து இருக்கும். குருவுக்கு, இறைவனுக்கு பூஜைகள், வழிபாட்டு முறைகள் இது எல்லாம் நம்மளோட குடும்ப வழக்கப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்தந்த டைமில் விளக்கேற்றணும், சாமி கும்பிடணும், சாம்பிராணி போடணும், சூடம் காமிக்கிறது எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருங்க, போதும். நமக்கு தெரியாத எதுவும் கிடையாது. புதுசு புதுசாக வழிபாட்டு முறைகளை தேடி அலைய வேணான்னு தான் சொல்கிறேன். இருக்கிற வழிபாட்டு முறைகளை ஒழுங்காக செய்யறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. அப்போ இருக்கும்போது இந்த ஒரு பிரார்த்தனைக்காக மட்டும் இந்த வழிபாட்டு முறை, அடுத்த ஒரு பிரார்த்தனைக்கு இன்னொரு வழிபாட்டு முறைன்னு அப்படி தாவி தாவி போகாமல் குரு வந்து புரிஞ்சுக்குவோம். புரிஞ்சுக்கிட்டு மன தைரியத்தோடு வாழ வந்து நம்மளை நம்மளே தயார்படுத்திக்குவோம். மன தைரியத்தோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதான் சாய்க்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய சேவை. ஏன்னா மன தைரியத்தோடு நம்ம எப்படி வாழ முடியும்? சாய் என் கூட இருக்கார், அவர் என்னை காப்பாற்றுவார், நீங்கள் அவரை நம்புறீங்க. அந்த நம்பிக்கை தான் அவருக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு காணிக்கை. பொறுமையோடு விடாமுயற்சியோடு நம்ம வந்து காத்திருக்கணும். இது எல்லாம் சரியாக செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளை எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் எந்த ஒரு தீய எண்ணங்களும் நம்மளை கெட்ட வழிக்கு கொண்டு செல்லாது. மன அழுத்தத்தில் மாட்டிக்க மாட்டோம். ஒருவேளை எதிர்பாராத கஷ்டங்களும் துன்பங்களும் நம்ம வாழ்க்கையில் நேர்ந்தாலும் அது வந்து நம்மளை மீண்டு வருவதற்கான சக்தியை சாயே நமக்கு வந்து கொடுப்பாரு. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும், நம்பிக்கையோடு இருங்க. தை மாதம் வந்து பிறந்திருக்க பொங்கல் பண்டிகையை எல்லாரும் நல்லபடியாக வந்து கொண்டாடி இருக்கோம். பிறந்திருக்கிற அந்த தை மாதம் எல்லாருக்கும் நல்லதை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மாதமாக வந்து அமையும். இனி வரும் நாட்கள் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல ஒரு நாட்களாக அமையும். சாயோட வழிகாட்டுதலாலையும் துணையாலையும் அவரோட ஆசீர்வாதத்தால் எல்லாமே கிடைக்கும். அனைத்து செல்வ வளங்களும் பெற்று நம்ம எல்லாரும் சிறப்பானதாக ஒரு வாழ்க்கை வந்து வாழ போகிறோம். நம்பிக்கையோடு இருப்போம். நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருப்பவங்களுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் எப்பொழுதும் போல் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறுங்கிற நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்கள். எனக்கு இது கிடைக்குமா அப்படிங்கிற இந்த எண்ணத்தை வந்து தள்ளி வச்சுட்டு நிச்சயமாக சாய் எனக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட கேளுங்க. நம்பிக்கையோடு கேளுங்க. துளி அளவு கூட சந்தேகம் வந்து இருக்கக்கூடாது. குரு பக்தியின் மேல் துளி அளவும் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். அப்படியே நம்ம சாய் குடும்பத்தில் இக்கட்டான நிலைமையில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் சாய் ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம எல்லாரும் எப்பொழுதும் போல் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.